The selected English letter is N, the super number is 5, and the winning numbers are 13, 69, 70 and number 48.
දර්ශනී පුංචි ප්‍රශ්නයක් අහන්නද? රුපියල් 40කින් මොනවද කරන්න පුළුවන්?
රුපියල් 40 පොඩි වුණාට කරන්න පුළුවන් දේවල් නම් ගොඩක් තියෙනවා.
හිතේ කොච්චර දේවල් තියෙනවද නේද? හැමෝම බලාගෙන හිටියා මෙගා සිහින සැබෑ කරගන්න, මෙගා සුපිරි ත්‍යාගය දිනා ගන්න. හිතවතුනි, ලොතරැයි වෙළඳපළ දැවැන්තයා මෙගා පවර්. ඔබේ මෙගා සිහිනය සැබෑ කරමින් මෙගා සුපිරි ත්‍යාගය ඔබ දිනා ගන්නවා. ලොතරැයි වෙළඳපළ ඉතිහාසගත වන මේ අති දැවැන්ත සුපිරි ත්‍යාගය රුපියල් 47,45,99,422ක් මේ දැවැන්ත සුපිරි ත්‍යාගය ඔබට දිනා දුන් වාසනාවන්ත ලොතරැයි පත ඔබට අලෙවි කළා H.A. Janaki Hemamala මහත්මිය, ගොකරැල්ල NLB අලෙවි නියෝජිතවරිය. NLB අපි මේ වසරට බිහි කරන 20 වන සුපිරි ත්‍යාගලාභියා ඔබට අපෙන් කාටත් කලින් සුබ පැතුම්.
உங்கள் கனவு, உங்கள் நம்பிக்கை, உங்கள் லட்சியம், உங்கள் அதிர்ஷ்டம். லொத்தர் உலகின் மிக பிரம்மாண்டமான சூப்பர் பரிசு இன்றைய தினம் மெகா பவரின் மெகா சூப்பர் பரிசு உங்களால் வெற்றி கொள்ளப்பட்டிருப்பதை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். 47,45,99,422 ரூபாய் மெகா பவரின் மெகா சூப்பர் பரிசு உங்களால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. NLB உருவாக்கிய இந்த வருடத்தின் 20வது சூப்பர் பரிசு வெற்றியாளர் HA Janaki Hemamala Gokarella NLB விற்பனை முகவர் பரிசுக்குரிய லொத்தரை விற்பனை செய்திருக்கின்றார். வெற்றியாளருக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
හිතුවට
லொத்தர் சீட்டெழுப்பில் மிகப்பெரிய பணப்பரிசை வென்ற நபர். பணப்பரிசு 47 கோடி ரூபாய். இலங்கையின் லொத்தர் சீட்டிழப்பு வரலாற்றில் முதல் முறையாக மிக பாரிய லொத்தர் பரிசு வெல்லப்பட்டுள்ளதாக இலங்கை அரச தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. மெகா பவர் ட்ரோயன் 2210க்கான வெற்றிச்சீட்டு 47,45,99,422 ரூபாய் அடங்கிய பெரும் பணப்பரிசு தொகையை கொண்டிருக்கின்றது. குறித்த லொத்தர் சீட்டினை கொக்கரெல்ல பகுதியைச் சேர்ந்த லொத்தர் முகவரான HA Janaki Hemamala என்பவர் விற்பனை செய்திருக்கின்றார். இருப்பினும் இந்த லொத்தர் சீட்டினை கொள்வனவு செய்து பணப்பரிசை வென்றவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. முன்னதாக பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச லொத்தர் சீட்டெழுப்புக்கான வெற்றி தொகை 230 மில்லியன் ஆகும் என தெரிவிக்கப்படுகின்றது.